அம்மா இவ்வளவு கோவமா இருக்கும்னு நான் நினைச்சே பார்க்கல. என் மேல ரொம்ப கோவமா இருக்கு. இந்த உலகத்துல எனக்கு ரொம்ப பிடிச்சது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எங்க அம்மா தான். எங்க அம்மா என்கிட்ட பேசாம இருக்கு. அம்மா எப்பமா என்கிட்ட பேசுவ?
முனிஸ், உள்ள வரலாமா?
ஆ, வாங்க.
அட என்ன முனிஸ் அழுதுட்டு இருக்க? பசி எதுவும் எடுக்கா? எப்படி உங்க வீட்டில் சாப்பாடு கேட்கன்னு தெரியாம அழுதுட்டு இருக்கியா?
இல்ல, அதுக்கு அழல.
அப்ப எங்க அம்மா பேசிக்கிட்டே இருக்குன்னு கோவத்துல மண்டே கண்டே உடச்சி போட்டு வந்துட்டு உட்காந்துருக்கியா?
ஐயோ, அப்படியெல்லாம் நான் பண்ணவே மாட்டேன்.
நேற்று ஃபர்ஸ்ட் நைட் நடக்காம இப்படி வீணா போயிட்டேன்னு அழுதுட்டு இருக்கியோ? கவலைப்படாத, இன்னைக்கு இருக்குல்ல.
ஐயோ, நீங்க எல்லாமே தப்பு தப்பா நினைக்கீங்க. அது எதுவுமே இல்ல.
சரி, அப்ப நீ என்னன்னு யோசிச்சுக்கிட்டு அதுக்குள்ள நான் உன் தலையில பூ வச்சு விடுதேன். புதுசா கல்யாணம் ஆன பொண்ணுங்க கொண்ட நிறைய பூ வைக்கணுமா,
எதுக்கு?
அப்பதான் பியாய் பிடிக்கும்.
ஐயோ, பயம் காட்டாதீங்க சிவா.
எது சொன்னாலும் பயப்படுவியா? நீ எல்லாம் ஒரு அரசு அதிகாரியா? உன்னைய பார்த்தா பச்சை பாப்பா மாதிரி இருக்கு. சொல்லி எதுக்கு அழுதுட்டு இருக்க? எங்க அம்மாவை நினைச்சு கவலைப்படுதியோ? இந்த பொம்பளை கடுகடுன்னு வருது, நம்ம எப்படிங்க குடும்பம் நடத்த போறோன்னு. நான் இருக்கேன், எங்க அப்பா இருக்கு, திரிசா இருக்கா, தைரியமா இரு. அப்படியும் செட் ஆகலையா வேற வீட்டை பார்த்து போயிருவோம், சரியா?
இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. அவங்க கோவத்தை அவங்க வெளிப்படுத்துறாங்க. எனக்கு அதெல்லாம் ஒண்ணுமே இல்ல. எங்க அம்மா என்கிட்ட ஒரு நாள் கூட பேசாம இருந்ததே இல்ல. இப்ப இப்படி பண்ணிட்டாவளேன்னு மனசு சங்கடமா இருக்கு.
கவலைப்படாத முனிஸ், கண்டிப்பா உங்க அம்மா புரிஞ்சுப்பாங்க. அதெல்லாம் ரொம்ப நாள்லாம் உங்ககிட்ட பேசாம இருக்க முடியாது. அது ஒரு வெகுளி, கண்டிப்பா உன்கிட்ட பேசிரும், சரியா? நீ தைரியமா இரு, எதையும் போட்டு யோசிச்சுட்டு இருக்காத.
ஆ, சரி.
கெரு, இது உன் வீடு, இப்படி உட்காந்து இந்த ரூம்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கக்கூடாது. கிச்சனுக்கு போ, ஏதாவது வேலை இருந்தால் எடுத்து போட்டு செய், எதுவும் வேணா எடுத்து சாப்பிடு. நீ ஃப்ரீயாக இரு, சரியா? உனக்கு இந்த ஒரு வாரத்தோட லீவ் முடிஞ்சிரும். அப்புறம் நீ ஆஃபீஸ் போயிடுவ. நானும் பெங்களூருக்கு போயிட்டு கொஞ்ச நாள் அங்கே இருந்துட்டு, இல்லை இல்லை கொஞ்ச நாள்லாம் இல்லை, ஒரு வாரம் மட்டும் இருந்துட்டு நம்ம ஊருக்கே வேலையை மாற்றி கேட்கேன், சரியா?
நீங்களும் போயிருவீங்க. எங்க அம்மாவும் பேச மாட்டேங்காவோ. நான் அந்த ஒரு வாரம் என்ன செய்வேன்?
லூசு, நான் ஒரு வாரம் போய் எல்லாத்தையும் மாற்றி விட்டு நான் இங்கே உன் கூடயே வந்துடுவேன். அப்போதான் நீயும் நானும் காலையிலே ஜாலியாக சேர்ந்து வேலைக்கு போயிட்டு வர முடியும், சரியா? ஒரு வாரம் கவலைப்படாத, இருக்கவே இருக்கு நம்ம nettavalli அக்கா கூட்டம், அவங்கள கொண்டு இங்கே விட்டுறதேன். உன்னை எந்த பா பிரச்சனையும் இல்லாமல் சூப்பராக பார்த்துக்கிடுவாங்க.
சரி சிவா.
நீ குட் கேர்ள் தானே? குட் கேர்ள்லாம் இப்படி அழமாட்டாங்க. நல்ல தைரியமாக இருக்கணும். இனிமே தான் நீ தைரியமாக இருக்கணும். வாழ்க்கையில் நல்லதையும் நீ ஃபேஸ் பண்ணணும், சரியா? சும்மா எப்போ பார்த்தாலும் அம்மாஞ்சி மாதிரி அழாம நல்லா சிரிச்ச மூஞ்சி வச்சு காட்டு எனக்கு.
ஆ, சரி.
சிரிச்சு காட்டுடே. சரி பூரின்ட்டு உட்காந்துருக்க. ஆ, இப்படிதான் எப்பவும் மூஞ்சி வச்சுட்டு இருக்கணும். அப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்கும். சரியா?
ஆ சரி.
முனிஸ், எங்கள் அம்மா சூப்பராக இடியாப்பம் செய்யும். இடியாப்பம், அதுக்கு வந்து மேட்சாக தேங்காய் பால், அதுக்கப்புறம் வெஜிடபிள் குருமா செமையாக பண்ணும். நான் இப்படி நாலு இது நமக்கு திருடி வச்சிருக்கேன். இன்னொரு நாலு எடுத்து ஒளிச்சு வச்சிடுறேனே. அது ஏற்கனவே செஞ்சுட்டு இன்னது காணும் காணும்னு தேடிட்டு இருக்கு. உனக்கு நான் சேர்த்து இங்கே கொண்டு வரேன், நம்ம ஒளிச்சு வச்சு சாப்பிடுவோம்.
சரி.
சரி இரு, எடுத்துட்டு வரேன். மதர் மம்மி, இன்னைக்கு முழுக்க கை ஒடிய ஒடிய நீ இடியாப்பம் சுட்டு, நான் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துடுறேன்.
காலையில இருந்து பத்து பன்னெண்டு இடியாப்பம் சுட்டேன். மூணு தான் இருக்கு. எங்க தான் போகுதுன்னு எனக்கு விளங்க மாட்டேக்கு.
உன் வாய்க்குள்ளதான்.
எதுக்கு தேவையில்லாம இப்ப என்கிட்ட வம்பிளுக்கீரு?
இடியாப்பம் சுடுதேன் சுடுதேன்னு நல்ல வாயிலள்ளி போட்டு தின்னுட்டு அஞ்சை காணும் பத்தை காணும்னு கதை விட்டுட்டு இருக்கியோ? என் தட்டுக்கு நாலு இடியாப்பம் வேணும்னு சொல்லிட்டேன். குறைஞ்சதுன்னா நீ தான் செஞ்சு தரணும்.
நல்லா செஞ்சு செஞ்சு தேனு தானே இப்படி நல்லா கொளுத்து போய் இருக்கீரு.
நான் கொளுத்து போய் இருக்கடா, நீ கொளுத்து போய் இருக்கியா? நாலு எலும்பு தான் எனக்கு இருக்கு. நீ பாரு, நல்ல குண்டு கணக்கா இருக்க, குண்டு மணி.
ஓவரா பேசிட்டு இருக்கீரு. என்னைக்கு எனக்கு கிறுக்கு பிடிக்க போதும் தெரியல.
ஐ, அடுத்த செட்டு இடியாப்பம்.
இப்ப மட்டும் என்னவா, நீ கிறுக்கு தான்.
என்கிட்ட வம்பிழுத்துக்கிட்டே இருக்காருமா. இவரை பார்த்தாலும் எனக்கு பிடிக்கல.
போட்டி போட்டி போட்டி.
என்னது, இப்பதானே இங்க ஒரு டிபன் பாக்ஸ்ல இடியாப்பம் சுட்டு வச்சேன், டப்பாவை காணோம். நீங்க பாத்தீங்களா? இப்ப எனக்கு ஒரு டிபன் பாக்ஸ் இருந்தது.
சிவா தூக்கிட்டு போனா ஒருவேளை நம்ம மருமகளுக்கு கொடுக்கவா இருக்கும்னு நினைக்க. பார்க்கலன்னு சொல்லி இவளை மெண்டல் ஆக்கி விடுவோம். என்ன டீ டிபன் பாக்ஸு? உன் மாற அங்கே ஒன்றுமே கிடையாது. கனவு கனவு கண்டுக்கிட்டு இருக்கியா? பா, மூஞ்ச போய் கழுவுப்பா.
இல்ல, இங்க ஒரு டிபன் பாக்ஸ் இப்பதான் வச்சேன். சுட சுட இருந்தது நாலு இடியாப்பம் எங்க போச்சு?
கிறுக்கு ஆமாச்சி, உன் மோவன் கல்யாணம் பண்ணதுல உனக்கு மெண்டல் ஆயிட்டுன்னு நினைக்கேன். பேசாட்டுக்கு சாயந்தரம் ரெடியா இரு, ரெண்டு பேரும் வெளியே போவோம், அதான் நல்லது.
ஆமாங்க, எங்கேயாவது வெளியே கூட்டு போங்க, மனசுக்கே சரியில்லை.
வெளியேனா எங்க நினைச்சிட்ட? மெண்டல் ஆஸ்பத்திரி இருக்குல்ல, மெண்டல் டாக்டரை பார்க்கறதுக்கு கூட்டு போறேன்டி. நல்ல நாலு மாத்திரை தருவாரு, போட்டுட்டு பேசாம வாயை பிளந்து தூங்கு, மெண்டல் தெளிஞ்சிரும்.
யோ போயா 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 போக தவிர நீர் மெண்டல், உன் அம்மா மெண்டல், உன் அப்பா மெண்டல், எல்லாரும் மெண்டல், உன் குடும்பமே மெண்டல். வச்சிருந்த டப்பாவை காணுங்க. என்னை கிறுக்காக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு வேற கூப்பிடுதாரு. எல்லாரும் சேர்ந்து என்னை ஒரு வழி ஆக்கலான்னு முடிவு பண்ணிட்டீங்களோ?
டப்பாவும் இல்லை குப்பாவும் இல்லை, போட்டி.
ஒருவேளை உண்மையிலே டப்பா இல்லாம இருந்து எனக்கு தான் இருந்த மாதிரி தெரிஞ்சிருக்குமோ? இடியாப்பம் நாலு இருந்தது, மூணு இருந்தது, இப்போ ஒண்ணுமே இல்லையே. அப்ப எங்க போச்சு? ஏ இடியாப்பம் ஒரு ரெண்டு மூணாவது பாத்தீங்களா?
நீ இன்னைக்கு இடியாப்பமே சுடலட்டி, நீ அடுப்பே பத்த வைக்கலட்டி போட்டி.
ஏம்மா இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தா எனக்கு பைத்தியம் பிடிச்சிரும். ஏம்மா நான் என்ன செய்வேன்?
<laughs> நல்ல மண்டை குழம்பி அல எல்லாரையும் என்ன கஷ்டப்படுத்துதா பியாதியில போறவா. நான் காலையில நாலு இடியாப்பம் தின்னுட்டேன், அந்த தட்டையும் கழுவி வச்சிட்டேன். அவன் என் மாமன் இருந்ததெல்லாம் தீட்டு போயிட்டான். இவ வாயில மண்ணு. ஏக்க முனிசிப்பில் கல்யாணம் ஆனதுக்கப்புறமா நம்ம இழிச்ச கலப்பி பார்க்கவே இல்லையக்கா.
அவங்க ரொம்ப கோவமாலாம் இருக்காவோ?
எது கோவமா இருக்கணும்? அந்த பிள்ளை என்ன பண்ணுச்சு?
அந்த பிள்ளை கடைசி நேரத்துல சேரின்னு மண்டை ஆட்டிட்டு தாலி கட்டிக்கிட்டல, மகாராஜனே முடிப்பேன்னு சொல்லியிருக்கலான்ட்டு அவங்களுக்கு வருத்தமா.
இது நல்ல கதையாக இருக்க. அந்த பிள்ளை முதல்ல இருந்தே அவனை தானே விரும்பிச்சு, அப்புறம் என்ன அந்த அக்காவுக்கு? அது மட்டும் இல்லாமல் அவங்க அப்பா போட்ட பிளான் தானே மொட்டை மேனேஜரு.
இல்லாட்டி அவங்க மனசுல மகாராஜன் தான் மாப்பிள்ளை, வடிவுப்பட்டி குடும்பம் தான் சொந்தம்னு சொல்லி அப்படி இப்படி மனசுக்குள்ள ஒரு இது வச்சுட்டாவோ. திடீர்னு அது இல்லைங்கும் போது அவங்களுக்கு தாங்க முடியல.
யாருக்கு யாரு அப்படின்னு தலையில கடவுள் எழுதி வச்சிருப்பாரு, அதான் மாற்ற முடியாது. அதுக்கு என்ன பண்ண முடியும்? எனக்கு நெட்ட காலம் தான் இருக்கும்போது என்ன செய்ய முடியும்?
ஆமாம், கீதா அக்காவுக்கு நெட்டக்காலம், பங்கஜ அக்காவுக்கு குட்டக்காலம்.
ஏட்டி அப்படியே சைடுக்கு அப்படியே என் புருஷனை குட்ட காலங்கியோ.
இல்லைக்கா, அது ஒரு ரைமிங்காக வந்துட்டு பார்த்துக்கிடுங்க.
இடி இந்த பிள்ளைகளுக்கு நம்ம விருந்து வைக்கணும்ல முனிசுக்கும் சிவாளுக்கும்.
ஆமாக்கா, வச்சு விட்ருவோம்.
ஹாய் ஹலோ வணக்கம்.
வாட்டி சிங்காரி வா வா.
என்ன டிஸ்கஷன் நடக்கு? இளிச்சக்க மோளுக்கு விருந்து வைக்கிறத பத்தி பேசிட்டு இருக்கோம்மா. ஆமா, விருந்து ஒண்ணுதான் கேடு.
என்ன சுந்தரி இப்படி பேசிட்டு கிடக்க?
ஆமா, எங்க மகாராஜா என்ன பாவம். ஏட்டி உங்க மகாராஜா எனக்கு நல்ல சூப்பரா டாப்பா பொண்ணு பாப்போம், ஏன் கவலைப்படுத? அந்த மகாராஜா பையன் குணத்துக்கு ஏன் மவளம் பெரிய பிள்ளையா இருந்தா அழகா கட்டி கொடுத்துருப்பேன் தெரியுமா? சின்ன பிள்ளைகளா போயிட்டு ரெண்டும் இல்ல, என் மவளம் நல்லா உங்களை மாதிரி கல்யாணம் கல்யாணம் முடிக்கிற வயசுல இருந்தா அவனா அழகா கட்டி கொடுத்துருவேன்.
ஆமாம், எனக்கு ஒரு தங்கச்சி இல்லாமல் போயிட்டு, இல்லைன்னா என்னைய மாதிரி அறிவோடி அழகோடி இருந்திருப்பா, அவளையே அவர் கட்டி வச்சிருக்கலாம்.
ஆ ஆ இவளுக்கு தங்கச்சியா, இவளே ஒரு கிறுக்கு, இவளுக்கு தங்கச்சியா இருந்தா அது முழு கிறுக்கா இருக்கும். எட்டு திங்கக்கிழமை விருந்து போட்டுற மாட்டே அவங்க ரெண்டு பேருக்கும். யார் வீட்டுல வச்சு கொடுக்கலாம்? எங்க வீடா இல்ல உங்க வீடா? எங்க வீட்டுல வேண்டாம்ப்பா, எங்க மகாராஜா அண்ணன் தப்பா நினைச்சிருவாரு, உங்க வீட்டுல வைங்க. ஆ மகாராஜன் அப்படி தப்பா நினைக்கிற ஆள் கிடையாதம்மா. சரி எங்க வீட்லயே வச்சிருவோம். ஏட்டி அப்ப ரூபா கலெக்ஷன் பண்ணணும்ல, நம்ம நாலு பேரும் சேர்ந்து விருந்து வைக்கணும் பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும், சரியா? என்னெல்லாம் எடுக்கணும்? கறியா சிக்கனா மட்டனா மீனான்ட்டு ஒரு பேசிடுவோம்.
ஏக்கா உங்க கையால் மட்டன் பிரியாணி கிண்டி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொரிச்சிருங்கக்கா, சூப்பராக இருக்கும். சைடில் தயிர் பச்சடி, ஒரு ஜாம் ஒன்று செஞ்சிருங்க. பெட்டு ஜாமோ இல்லை சாதா ஜாமோ, அவ்வளோதான் முடிஞ்சுது.
அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் செய்ய முடியாதுல்லாமா? எங்க வீட்டுல பிள்ளைகள் இருக்கு, உங்க வீட்டுல பிள்ளைகள் இருக்கு, இப்ப எல்லாத்துக்கும் சேர்த்து செய்யணும்னா கொஞ்சம் பைசா சரியா செலவாகும். சரி அப்புறமா கணக்கு போட்டு எம்பிட்டாவதுன்னு சொன்னதை ஆளாளுக்கு கொடுத்துருங்கன்னு டீ.
ஆ சரிக்கா, காலைலேருந்து வீட்டுக்கே போல போயிட்டு வரேன்.
ஆ சரிம்மா.
இட்டி வா, ஒரு எட்டு இழிச்ச கிளப்பி பார்த்துட்டு வந்துருவோம்.
ஆ சரி வாங்க போய் பார்த்துட்டு வருவோம்.
பாவம் மனசுடைஞ்சு கிடப்பாவோ.
மனசு உடஞ்சி போகிற அளவுக்கு அந்த பிள்ளை ஒன்றும் மோசமாக போகல, நல்ல வாழ்க்கையில தான் இருக்குது.
இல்ல காமாட்சி அக்காவை நினைச்சு அவங்க ரொம்ப பயப்படுதாவோ.
காமாட்சிலாம் ஒரு ஊ- உள்ளூர் பெருச்சாளி, அடிச்சு வீசிடலாம். இளிச்சக்கா, ஓ இளிச்சக்கா, யாரும்மா? வாங்கம்மா.
என்ன இழிச்சக்கா இப்படி உட்கார்ந்து அழுதுட்டு கிடக்கியோ?
அழுற அளவுக்கு என்ன நடந்து போச்சு? ஆ, உன் மவ விரும்பின வாழ்க்கை தானடி. சும்மா இருங்கட்டி, நானே மனசு உடஞ்சு போயிருக்கேன்.
இழிச்சக்கா சும்மா கண்ணை கசக்கிட்டு இருக்காதுங்க. கல்யாணம் ஆகி எத்தனை நாள் ஆக போகுது? ரெண்டு மூணு நாள் ஆயிட்டு நீங்க இப்படி உட்கார்ந்து இழுவிக்கிட்டே இருக்கிறது நல்லாவா இருக்கு? அப்படிலாம் வந்தாளா?
ஆமா வந்தா, புருஷனை கூட்டிட்டு நான் விரட்டிட்டேன்.
அட கல் நெஞ்சுக்கார அக்கா, ஏங்க அப்படிலாம் செய்தியோ?
போட்டி மகாராஜ பையன் இவ்வளோ நல்ல பையன் தெரியுமா? கடைசி நேரத்துல இப்படி எல்லாரையும் சங்க அறுத்துட்டாவோ.
எல்லாரும் ஒன்றும் உங்கள் சங்கம் இருக்கலண்ணே, உங்கள் புருஷன் தான் இப்படி பண்ணியிருக்காரு, மகாராஜனும் பண்ணியிருக்காரு, வேற என்ன? நீங்கள் பெருசாக ரொம்ப நீட்டாதீங்கக்கா.
என்னதான் இருந்தாலும் என் மனசு ஆறதுக்கு கொஞ்சம் நாளா ஊட்டி. இதை பத்தி என்கிட்ட எதுவும் பேசாதீங்க டி. இளிச்சக்கா ஓவர சீன் போடாத. ஆமா சீன் போடுதாவோ போயேன்.
சரி சரி எல்லாம் சரியாயிரும். சரி நாங்க திங்கக்கிழமை உங்க மகளுக்கு விருந்து வைக்க போறோம். அதை மட்டும் சொல்லதுக்கு தான் வந்தேன். அப்புறம் சொல்லலை கிழமை அதை நினைச்சிடக்கூடாதுல்ல. வருவீங்களா விருந்துக்கு?
நீ விருந்து வச்சாலும் சரி, எலி மருந்து வச்சாலும் சரி, நான் வரல. என்கிட்ட எதுவும் சொல்லாதுங்கம்மா.
இளிச்சக்கா என்ன ரொம்ப ஓவராக பேசிக்கிட்டு இருக்கீங்க? மருந்துக்கு இருந்துன்ட்டு எலி மருந்தெல்லாம். அந்த பிள்ளை ஐயோ பாவம், சின்ன வயசுலேருந்து உங்க கூட எவ்வளோ கடந்து கஷ்டப்பட்டுருக்கு அந்த பிள்ளை பாவம். ஒரு ஒரு வாழ்க்கையில் அந்த ஒரு ஆசைப்பட்டுட்டு அந்த பிள்ளை இது ஒரு பெரிய தப்பா? ரொம்ப தான் பேசாவோ.
nettavalli சும்மா இரு, அவங்க இப்ப டென்ஷன்ல இருக்காவோ. சரிக்கா அப்ப நாங்க போயிட்டாரோன்னு.
ஆ சரி.
இவ்வளோத்துக்கு அந்த பிள்ளைய சாப்பிடுற அளவுக்கு அந்த பிள்ளை என்ன பெரிய கொலையாக பண்ணிட்டு இந்த அக்கா ஓவராக பண்ணுது. வர வர இளிச்சக்கா எனக்கு பிடிக்கவே இல்லை.
ஏம்மா அதாவது தாய் ஸ்தானத்துல இருந்து பார்த்தாதாம்மா புரியும்.
ஆமா தாயி நாய் பேய் போங்களேன்.